ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எதுவும் நடக்காது என்ற வார்த்தைக்கே இனி உன் வாழ்விலிடம் இல்லை. சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு பேரதிர்ஷ்டத்தோடு உன்னுடைய வீட்டு வாசலை நோக்கி நான் வந்து விட்டேன். என்னை வரவேற்று இன்புற்றிருக்கின்றாய். நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் நடந்தே தீரும். நீ கிடைக்க வேண்டும் என்று காத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு கிடைத்தே தீரும். பேராசை எதுவும் இல்லாமல் அளவான ஆசையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அளவான ஆசைகளை என் முன் வைத்து நிறைவேற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்விற்கு நீ நினைத்து பார்க்க முடியாத அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுத்து உன் வாழ்விற்கு பேரதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். மிக பெரும் இன்பம் உனக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாளும் இனி என்றைய நாளும் அமையும். எங்கே இதயபூர்வமான பக்தியும் நம்பிக்கையும் இருக்கின்றதோ அங்கே இந்த முருகனுடைய துணையும் வாழ்விடமும் அமையும். உன்னை சுற்றி எப்பொழுதும் உனக்குள் எல்லா இடங்களிலும் நான் தான் நிறைந்திருக்கின்றேன். என்னை மிகவும் பக்தியோடு நம்பிக்கையோடு வணங்குகின்ற ஒவ்வொருவருடைய செயல்களும் நானே நானே ஒவ்வொருவருடைய செயலிலும் இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அதனால் எல்லா விஷயங்களும் வெற்றியை தான் பெறும். உன்னுடைய துன்பம், கெட்ட காலம், கஷ்ட நேரம் அனைத்தும் முடிவுக்கு வந்து விட்டது. எல்லாவற்றையும் இன்றே என்னிடம் ஒட்டுமொத்தமாக ஒப்படைத்து விட்டு நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை உன்னுடைய இல்லத்தில் கொடுத்து விட்டு செல்லத்தான் வந்தேன். உன் கஷ்டங்களை கொடுக்க என்னை வரவேற்று இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அதை அப்படியே வாங்கி கொண்டு நான் அதை அழித்தே விடுவேன். இன்பம், பேர், புகழ் எல்லாம் உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு தானாக உன்னை வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் வளர்ச்சியை காணும், முன்னேற்றத்தை காணும். குறையாத செல்வம் பெற்று நீயும் உன்னுடைய குடும்பமும் நீண்ட ஆயுளோடும் செல்வ வளத்தோடும் வாழ்வீர்கள். வருகின்ற சிக்கல்களெல்லாம் உன்னை சிதைக்க வந்தது கிடையாது. உன்னை ஒவ்வொரு விஷயத்திலும் செதுக்க வந்தது. உன்னை பக்குவப்படுத்த வந்தது. உனக்கு பல விஷயங்களை புரிய வைக்க வந்தது. பல உண்மைகளை புரிய வைத்து உனக்கான அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கையில் நீ மிக பெரிய அளவிற்கு முன்னேற வேண்டும் என்ற ஒன்றிற்காக அனைத்தும் வந்தது. அதையெல்லாம் நீ சுலபமாக நம்பிக்கையோடு தைரியத்தோடு கடந்து வந்திருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, பாறைகளுக்குள் ஈரம் இருப்பது என்பது உனக்கு தெரியும். அதுபோல நீ படும் பாடுகளுக்குள்ளும் இன்பம் இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்.
கடல் தண்ணீர் என்பது இயற்கையாகவே உப்பாகத்தான் இருக்கும். அதை அறிந்துவிட்டு அப்பா நான் குடித்தால் மட்டும் தண்ணீரானது உப்பாக இருக்கின்றது என்று கண்ணீர் வடிக்கின்றாயே, இது நியாயமா? என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகளை என்பதை யார்தான் சந்திக்கவில்லை? எல்லோரும் ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒரு கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் கர்மாவின் விதிப்படி. ஆனால் கடவுளின் துணையோடு அதை போக்கிக் கொண்டும் வருகின்றார்கள். சோதனைகள் என்பது உனக்கு மட்டும் என்று விதிக்கப்பட்டது கிடையாது. மனிதனாக பிறவி எடுத்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் சோதனைகளும் வேதனைகளும் வந்தபடிதான் இருக்கின்றது. இறைவனின் துணை கொண்டு எப்படி அதை சாமர்த்தியமாக கடந்து வருகின்றது என்பதில்தான் உன் வாழ்விற்கான அற்புதங்கள் அடங்கியும் இருக்கின்றது. நீ இறைவனின் துணையை பெற்று விட்டாய். எல்லா தெய்வங்களுடைய துணையும் உன்னுடைய வாழ்விற்கு உறுதுணையாக வந்து கொண்டிருக்கின்றது. பல நேரங்களில் நீ காப்பாற்றப்பட்டிருக்கின்றாய் என்றால் அதற்கு ஒரே காரணம் இறைவனுடைய துணை என்பதை தெரிந்து கொள். உலகில் பிறந்திருக்கின்ற ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். நீ மட்டும் கஷ்டங்களை சந்திப்பது போல நொந்து கொள்ளக்கூடாது, சலித்து கொள்ளக்கூடாது. கஷ்டங்களை அனுபவிக்கின்ற நீ அதிகப்படியான இன்பங்களையும் என் அருளால் அனுபவித்தே தீருவாய். அடுத்தவரின் புன்னகையை பார்த்து பொறாமைப்படக்கூடிய நிலை என்பது எப்பொழுதும் உனக்குள் வேண்டாம். அடுத்தவரை பார்த்து இன்பம் கொள்ள வேண்டும். அவர்களுடைய சந்தோஷத்தில் நீயும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சந்தோஷம் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷத்தை பார்த்தால் வெறுப்பாக இருந்தால் அது உன்னிடம் எப்படி வரும்? பிறருடைய சந்தோஷத்தில் நீ மகிழ்ச்சி கொள். பிறரை மகிழ்வித்து மகிழ்ச்சி காண். உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, சில சமயங்களில் உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து புலம்பி தள்ளி விடுகின்றாய். எதற்காக அழுகின்றாய்? யாரும் உனக்கு இல்லை என்று ஏன் நினைக்கின்றாய்? நிர்கதியாக இருப்பதைப் போல ஏன் உணர செய்கின்றாய்? முக்காலமும் உன்னோடு நான் துணை வந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய அழுகுரல் எக்காலமும் என் காதில் விழலாமா? புலம்பல்களை நிறுத்திவிடு, அழுகையை ஒழித்துவிடு. புலம்பலும் அழுகையும் உன்னை பின்னுக்கு தள்ளக்கூடியது. அதை உன் வாழ்க்கையிலிருந்து ஒழித்துவிட வேண்டும். நம்பிக்கையான சூழ்நிலையை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். நடப்பதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கவனிக்க வேண்டும். வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பார்த்து பார்த்து அனைத்தையும் நழுவ விட்டது போதும். கை நழுவ விட்ட விஷயங்கள் ஏராளம். அவற்றை நீ கச்சிதமாக செய்து முடித்திருக்கலாம். ஆனால் சில விஷயங்களை இதனால் வரை நழுவ விட்டிருக்கின்றாய். ஆனால் இனிமேலும் அப்படி எதுவும் நடக்காது. வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முதலிடத்தை பெறுவாய்.
என் அன்பு குழந்தையே, ஒரு சிறு செடிக்கு தண்ணீர் விட்டு விட்டு வளர்த்து பொறுமையாக பேணி பாதுகாத்து மரமாக வளர்ந்து அது கொடுக்கக்கூடிய பலனை கைமேல் பெறும் பொழுது அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது மிகவும் அளவிற்கரியது. அதுபோல நம்பிக்கை என்கின்ற ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையில் நீ மெது மெதுவாக வளர்த்து கொண்டே இருக்கும் பொழுது அது கொடுக்கக்கூடிய பலன் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அது உனக்கு அளவில்லாத சந்தோஷத்தையும் கொடுக்கும். என் நேரமும் நடந்து முடிந்ததை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை விட்டுவிடு. எதற்கு எடுத்தாலும் வாழ்க்கையே முடிந்தது போல நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிடு. இனிதான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஆரம்பமாக போகின்றது. மனோதிடத்தோடு ஒவ்வொரு சூழ்நிலையும் கடந்து வந்து உனக்கான வெற்றியை நீ பெறக்கூடிய நேரம் வந்து விட்டது. ரணங்கள் எல்லாம் ஆறக்கூடிய நேரம் இது. அளவிற்கில்லாத சக்தியை எல்லாம் பெறப்போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் நடத்தி கொடுக்க போகின்றேன். ஐஸ்வர்யங்களோடு உன்னுடைய வீட்டிற்குள் வந்த நான் எல்லா செல்வ செழிப்போடும் மன நிம்மதியோடும் உன்னையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் உன்னுடைய நலனை விரும்புபவர்களையும் நான் பாதுகாத்து வாழ வைப்பேன். உன்னுடைய குடும்பம் ஒற்றுமையாக எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் பிணி இல்லாமல் நிம்மதியோடு வறுமை இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கையை நான் பார்த்து ரசிப்பேன். இத்தனை நாள் நீ பட்ட துன்பத்தை பார்த்து அதற்கு அதை ஒழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இன்பத்தை கொண்டு வர வேண்டும் என்று முடிவெடுத்து பேரதிர்ஷ்டத்தோடு உன் வீட்டிற்குள் வந்து விட்டேன். இனி நீ சுகமாக சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வதையும் பார்த்து ரசிக்கத்தான் போகின்றேன். என் முன் வைத்த அத்தனை வேண்டுதல்களும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நிறைவேறும். முக்கிய பல குறிப்புகளை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்றத்தை நான் கொண்டு வருவேன். என் அன்பு குழந்தையே, உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது நான் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் உனக்கு வெட்ட வெளிச்சமாக மனதிற்குள் தெரியும். நல்லதே நடக்கும்.